ஒரு வாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் தெரியுமா? ஆதாரங்களோடு இருக்கணும், தரவுகளோடு இருக்கணும், அறிவுபூர்வமானதாக இருக்கணும். சீமான் இந்த சமீப காலமாக வைத்து வரக்கூடிய எந்த வாதமும் அப்படி இல்லை, அது உங்க எல்லாருக்கும் தெரியும். சரி, இப்ப நான் இன்னைக்கு இந்த வீடியோ இருக்குல்ல, முழுக்க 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 ஆதாரங்கள் ஆதாரங்கள் ஆதாரங்கள், தரவுகள், பக்கம் வாரியாக, தேதி, பக்கம், நாள், வருடம் என்று ஆதாரங்களோடு சீமான இன்னைக்கு உரிச்சி உப்பு கண்டம் போட்டு காய வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. எனக்கு வேற வழி தெரியல. இப்ப நீங்க எனக்கு செய்ய வேண்டியது, Tamil Kelvi சொந்தங்கள் எனக்கு செய்ய வேண்டியது, நீங்க இப்ப இன்னைக்கு நான் இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு பத்து நிமிடம் மட்டும் நீங்க செலவழிக்கணும் முழுமையாக, தயவு செய்து. ஏன்னா இந்த பத்து நிமிட வீடியோவில் நான் சொல்லக்கூடிய ஆதாரங்களை திரட்டுவதற்கு பல மணி நேரம் நான் வாசிச்சிருக்கிறேன். பல மணி நேரங்கள் பல புத்தகங்களை தேடி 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 இரவெல்லாம் உட்கார்ந்து குறிப்பெடுத்து இதை வந்து நான் உங்களுக்காக சொல்றேன். இப்ப இந்த புத்தகங்களை எல்லாம் வாசிக்கிறதுக்கு உங்களுக்கு பல மணி நேரம் ஆகும். ஆனால் பத்து நிமிடத்துல நீங்க கார்ல பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதோ, ஹெட்செட் போட்டுக்கிட்டோ, இந்த ஆடியோ மட்டும் நீங்க கேட்டுட்டீங்கன்னா கூட உங்களுக்கு சீமான் எவ்வளவு பெரிய அயோக்கியன், சீமான் எவ்வளவு பெரிய ஒரு இந்த நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஆபத்தானவன் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக தெரிந்து கொள்வீர்கள். விருப்பு வெறுப்பின்றி நீங்க நீங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவராக இருந்தா கூட பரவாயில்ல, நான் பேசக்கூடிய இந்த வாதங்கள்ல இவை எதுவும் ஆதாரம் இல்லைன்னு நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். இவை அனைத்தும் ஆதாரங்கள். இந்த ஆதாரங்களோடு சீமானின் முகத்திரையை கிழிக்க இருக்கிறது இந்த வீடியோ என்று சொல்லி வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு, சீமான் இப்பொழுது வைக்கக்கூடிய வாதமே, திராவிடம் என்பது தமிழ்நாட்டுக்கு என்ன தொடர்பு, திராவிடம் என்று ஒன்று இல்லவே இல்லை, யார் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி பெரியாரை குறிவைத்து கடுமையாக தாக்குதல் நடத்துகிறார். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உள்ளிட்டவர்களையும் சேர்த்தே கேட்கிறேன், நீங்கள் ஒத்துக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். சீமான் நிச்சயமாக டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரை விட புத்திசாலி இல்லை, ஒத்துக்கிறீங்களா? அம்பேத்கரை விட நான் இப்ப காட்ட போற ஆதாரம்லாம் யார்கிட்ட இருந்து நான் சொல்றேன். பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய நூல்கள் புத்தகங்களிலிருந்து பக்கம் வாரியா எடுத்து வச்சிருக்கிறேன். ரைட். அயோத்திதாச பண்டிதர், பாரதிதாசன், மாலை சேனாதிராசா, நீங்க வந்து எல்லாமே சிவத்தம்பி, இப்படி எல்லோருடைய ஆதாரங்களையும் தாண்டி பிரபாகரன் திராவிடத்தை பற்றி என்ன சொன்னார் அப்படிங்கிறதையும் இன்றைக்கு தேதியோடு, ஆண்டு கணக்கோடு, வருடத்தோடு நான் இதை சொல்ல போறேன். இதை ஏன் இப்ப பேசணும் அப்படின்னு கேட்டா பல பேருக்கு இப்போ ஒரு டவுட் வருது. சரிதானே சீமான் கேட்கறது, திராவிடம்னா என்னங்க, அது அது என்னமோ நம்மளை இவ்வளவு நாள் அப்படி சொல்லிட்டாங்களோ, அது ஏன் அப்படி சொல்லணும்? இப்படி திராவிட இயக்க கருத்தில் இருந்த ஒரு சிலருக்கு கூட ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப அதை விரிவுபடுத்த வேண்டிய தேவை, தெளிவுபடுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அதுல இருந்து ஆரம்பிப்போம். ரைட். எவ்வளவு அட்ராசிட்டிஸ் கடந்த காலங்களில் நடந்திருக்கிறது, ஏன் திராவிடம் வந்தது என்பதையெல்லாம் நம்ம விரிவா பேசுவோம். சரி, இப்ப ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரினுடைய எழுத்துகள் மற்றும் உரைகள் இது தொகுக்கப்பட்டிருக்கிறது. ரைட்.
சீமான் இதெல்லாம் வாசிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆங்கிலத்திலையும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது, பல மொழிகளில் மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்கிலமாக இருந்தால் தொகுதி ஏழு, தமிழ் தொகுதி பதினான்கு, தீண்டத்தகாதவர்கள் அப்படிங்கிற ஒரு அத்தியாயம் இருக்குது. அந்த தீண்டத்தகாதவர்கள் அப்படிங்கிற அத்தியாயத்தில் அவர் யார் திராவிடர்கள் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். யார் திராவிடர்கள் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாருன்னா, அவர் ரெண்டு விஷயத்தை குறிப்பிடுறார். நினைவில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விடயம் ஒன்று, தமிழ் அல்லது திராவிடம் தென்னிந்தியாவின் மொழி மட்டுமல்ல, ஆரியர்களினுடைய வருகைக்கு முன்பு அது இந்தியா முழுமைக்கும் மொழியாக இருந்ததுங்கிறார். ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு. ஆரியர்கள் இந்த மண்ணின் மக்கள் அல்ல, இந்த மண்ணின் பூர்வ குடிகள் அல்ல, அவர்கள் இந்த மண்ணிற்கு குடியேறியவர்கள். அப்போ ஆரியர்கள் வருவதற்கு முன்பாக இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் யார் என்று சொல்லுகிறார்? திராவிடர்கள் என்று சொல்வது யார்? நான் அல்ல, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய புத்தகத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். தற்குறி தம்பிகள் தயவு செய்து படியுங்கள். ஒன்று, தென்னிந்தியாவில் உள்ள நாகர்கள். இப்ப வட இந்தியாவிலும் நாகர்கள் இருந்தாங்க, தென்னிந்தியாவிலும் நாகர்கள் இருந்தார்கள். இந்த நாகர்கள் தான் திராவிடர்கள் சொல்றாரு. வட இந்தியாவில் இருந்த நாகர்கள் தங்கள் தாய்மொழியாக இருந்த தமிழை கைவிட்டு அதற்கு பதிலாக சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொண்டனர். அதுதான் பிற்பாடு ஹிந்தியா வருது. இன்னைக்கு இன்னைக்கு ஹிந்தி பேசுறாங்க இல்லையா, அவர்களும் திராவிட இயக்க தோழர்கள், சகோதரர்கள். அவர்கள் பிற்பாடு என்ன செஞ்சாங்க? சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் தென்னிந்தியாவில் உள்ள திராவிடர்கள் தமிழை தங்கள் தாய்மொழியாகவே வைத்திருந்தனர் மற்றும் ஆரியர்களின் மொழியான சமஸ்கிருதத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இந்த வேறுபாட்டை மனதில் கொண்டால் தென்னிந்திய மக்களுக்கு மட்டும் திராவிடம் என்ற பெயர் ஏன் வந்தது என்பதை விளங்கிக் கொள்ள இது உங்களுக்கு உதவும் என்கிறார். யாரு? பாபா சாஹேப் அம்பேத்கர். என்ன சொல்றாரு? ஏன்டா நார்த் இந்தியால இருக்கிறவன திராவிடம்னு சொல்லல, ஏன் தென்னிந்தியாவில் இருக்கிறவன திராவிடம் என்று சொல்கிறீர்கள் என்று சொன்னால், அம்பேத்கர் சொல்கிறார், ஆரியர்கள் வருகைக்கு முன்பு எல்லோரும் திராவிடர்கள். ஆரியர்கள் வந்த பிறகு அவர்களுடைய சமஸ்கிருதமயமாக்கலில் வட இந்தியாவில் இருந்த திராவிடர்கள் மெல்ல மெல்ல கரைந்து போனார்கள். ஆனால் தென்னிந்தியாவில் இருந்த திராவிடர்கள் மிக உறுதியாக நின்றார்கள் என்று சொல்கிறார். தென்னிந்தியாவில் தமிழை காத்து நின்றது திராவிடம் என்கிறார். யாரெல்லாம் காரணம்? அயோத்திதாச பண்டிதரில் தொடங்கி தந்தை பெரியார், எல்லாரும் எல்லாரும் காரணம். அப்போ திராவிடம் எதை காத்து நின்றது என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றாரு, தென்னிந்திய மக்களுக்கு திராவிடம் என்ற சொல்லின் சிறப்பு பயன்பாடு நாகர்களும் திராவிடர்களும் ஒரே மக்கள் என்ற உண்மையை மறைத்து விடக்கூடாதுங்கிறார். நாகர்களும் திராவிடர்களும் ஒரே மக்கள் என்ற உண்மையை மறைத்து விடக்கூடாது. அவை ஒரே நபர்களுக்கு இரண்டு வெவ்வேறு பெயர்கள் மட்டுமே. நல்லா கேட்டுக்க சீமான், கேட்டுக்குதா காது? ஒரே நபர்களுக்கு இரண்டு வெவ்வேறு பெயர்கள் மட்டுமே. நாகர்கள் என்பது ஒரு இன அல்லது கலாச்சார பெயராகவும், திராவிடம் என்பது அவர்களின் மொழி பெயராகவும் இருந்தது. அம்பேத்கர் சொல்றாரு, ரெண்டும் ஒரே ஆள் தான். நீ சொல்ற இல்ல நான் தமிழனா திராவிடனான்னு கேக்குறேல, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் உன் மூஞ்சில ஓங்கி துப்பி இருக்காரு. என்ன சொல்லி இருக்கிறாரு?
டேய் தற்குறி, ரெண்டுமே ஒரே ஆளுக்கான இரண்டு வேறு வேறு பெயர்கள் தான், இரண்டும் வேறு வேறு அல்ல சொன்னவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் எவ்வளவு படிச்சிருக்கிறாருன்னு தெரியுமா உனக்கு? உன்னை மாதிரி கதை விட படிக்கல, அவ்வளவு படிச்சிருக்கிறார். உன்னை மாதிரி பொய் சொல்ல படிக்கல பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் வாங்கிய பட்டங்களின் எண்ணிக்கை என்ன தெரியுமா? அவர் சொல்லுகிறார். அவரை விட நீ புத்திசாலியா? சரி, தமிழ்நாட்டு உதாரணத்துக்கு வருவோம். திராவிடர் அப்படிங்கிறதே, திராவிடம் என்பதே ஏதோ வந்து தமிழர்களை மடை மாற்றுவதற்கு தெலுங்கர்கள் கண்டுபிடித்த ஒன்று என்று நீ பச்சையா ஒரு பொய்ய சொல்ற. பெரியார் தான் கொண்டு வந்து விட்டார், ஏன்னா அவர் தமிழர்னு சொல்லிட்டா அவர் அதுக்குள்ள வர முடியாது. ஆனால் அவருக்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் திராவிடர் கழகம் தோற்றுவிக்கப்படுவதற்கு முன்பாகவே, திராவிடர் கழகம் தோற்றுவிக்கப்படுவதற்கு முன்பாகவே திராவிட கழகம் இரு இல்ல, திராவிட கழகம் என்பது அதற்கு முன்பாகவே தோற்றுவிக்கப்பட்டு விட்டது. எப்ப? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திராவிட கழகம் தோற்றுவித்தது யாரு? திராவிட பாண்டியன் என்கிற பத்திரிகை நடத்தப்பட்டிருக்கிறது. யார் தோற்றுவிட்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அயோத்திதாச பண்டிதருடன் பணியாற்றிய ரெவரண்ட் ஜான் ரத்தினம் என்பவர். ரெவரண்ட் ஜான் ரத்தினம் என்பவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுலேயே ஆரம்பித்து விட்டார். ஆனால் அதன் பிறகு அவரால் அதை தொடர்ந்து இயங்க முடியல, அதில் பயணிக்க முடியல. That means அந்த பணிகளை முன்னெடுத்து செல்ல முடியவில்லை என்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு திராவிட மகாஜன சபையை பண்டிதர் அயோத்திதாச பண்டிதர் உருவாக்கினார். அப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்றுல பெரியாருக்கு முன்பாகவே, எத்தனை வருஷத்துக்கு முன்பாக? கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே, பெரியாருக்கு அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே என்ன செஞ்சிட்டாரு ஒருத்தர்? திராவிட மகாஜன சபையை தொடங்கி விட்டார். அவரை நோக்கி நீ கேள்வி கேட்பையா அப்படிங்கிற கேள்வி நான் எழுப்புறேன். அப்ப அயோத்திதாச பண்டிதரை நீ கேள்வி கேட்பியானா நீ கேள்வி கேட்க மாட்ட, விமர்சிக்க மாட்ட. ஏன் விமர்சிக்க மாட்ட? அம்பேத்கரை நீ விமர்சிக்க மாட்ட. ஏன் விமர்சிக்க மாட்டேன் நான் சொல்லட்டுமா? அயோத்திதாச பண்டிதரையும் அம்பேத்கரையும் நீ விமர்சித்தால் தலித்துகள் கொதித்தெழுவார்கள் என்ற அச்சம் உனக்கு. ஆனால் நீ பெரியார கேள்வி கேட்டாலும் என்ன செய்யணும்? முதல் குரல் அங்கிருந்து தான் வந்துச்சு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் முதல் குரலை கொடுத்தார். எழுந்துச்சு வந்து என்னடா அப்படின்னு கேட்டார். அவர் கேட்பார். அதனால நீ வந்து இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி எங்க பண்ண முடியாது சீமான். அப்படியே அப்படி பண்ற இல்ல, நீ நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஏன் அயோத்திதாச பண்டிதரை இவன் பேச மறுக்கிறான்? ஏனென்றால் பெரியாரை சாதி ரீதியிலாக அணுகிறான். பெரியார் ஒரு பெருங்கொண்ட சமூகத்தை சேர்ந்தவர் இல்ல. நான் வெளிப்படையா பச்சையா சொல்றேன். ஒருவேளை பெரியார் இங்கு இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பெருங்கொண்ட சமூகத்தில் பிறந்த தலைவராக இருந்தால் சீமான் வாயே திறந்திருக்க மாட்டான், திறந்திருக்க மாட்டான். என்ன என் வாய ஒருமையில வரவே செய்யாது. என்ன வர வச்சுட்டீங்களே சீமான், என்ன அவ்வளவு ஆத்திரம் வருது. ஏன்னா எப்படி ஒருத்தரால இப்படி தொடர்ந்து போய் பேச முடிகிறது? ஒரு நாள் ரெண்டு நாள் போய் பேசினா பரவாயில்ல. சரி, அயோத்திதாச பண்டிதர் உதாரணத்தை நான் எடுத்தேன். நான் இன்னொரு உதாரணம் தரேன். பாரதிதாசன். பாரதிதாசன் என்ன சொல்றாரு? நீங்க பாரதிதாசனையும் வந்து தமிழர் இல்லைன்னு என்று சொல்வீர்களா? திராவிட நாட்டுப்பண் பாடிய பாரதிதாசன் சொல்கிறார், வாழ்க வாழ்க வாழ்கவே வளமார் எமது திராவிட நாடு வாழ்க வாழ்க வாழ்கவே என்று பாடுகிறார். பாடுகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், பண்டை தமிழும் தமிழில் மலர்ந்த பன்னிகர் தெலுங்கு துளு மலையாளம் கண்டை நிகர் கன்னடம் எனும் மொழிகள் கமல கலைகள் சிறந்த நாடு. தமிழில் இருந்து மலர்ந்ததுதான் எதுன்னு சொல்றாரு?
கன்னடம், மலையாளம், துளு, தெலுங்கு எல்லாம் எதிலிருந்து மலர்ந்த மொழிகள் என்று சொல்கிறார்? தமிழில் இருந்து மலர்ந்த மொழிகள். இவை அனைத்தும் திராவிட மொழி குடும்பம். அதனாலதான் நீங்க ஊனு கழிச்சோ அப்படின்னு மலையாளத்துல கேக்குறான். ஊன், ஊனின்றி உறக்கமின்றி நம்ம சொல்றோம். மலையாளத்துக்கும் தமிழுக்கும் இருக்கக்கூடிய சொற்றொடர்கள் வார்த்தை இருக்குல்ல, நீ எதையா எத்தனை வார்த்தையை பிரிச்சு வடி, எத்தனை வார்த்தையை பிரிச்சு பேசிட முடியும்? எல்லாம் தமிழிலிருந்து வந்த வார்த்தைகள், எல்லாம் ஒரே மொழி குடும்பம், ஆய்வின் அடிப்படையில் நிறுவி விட்டார்கள். ஆனா நீ என்ன பேசுற? நான் தமிழா, அதுவா, இதுவா? அந்த பாரதிதாசன் எழுதி வைத்திருக்கிறார் சீமான், கொஞ்சம் காது கொடுத்து கேளு. இனப்பெயர் ஏன் என்று பிறன் என கேட்டால் மனத்தில் எனக்கு சொல்லனா மகிழ்ச்சியா. ஏன் மகிழ்ச்சி தெரியுமா? நான் தான் திராவிடன் என்று நவில்கையில் தேன்தான் நாவெல்லாம் வான்தான் என் புகழ்கிறார். யாராவது உன் இனப்பெயர் என்ன என்று கேட்டுவிட்டால் எனக்கு சொல்லனா மகிழ்ச்சிப்பா. ஏன் தெரியுமா? நான் தான் திராவிடன் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அவன் ஏற்படுத்தி தருகிறான், எனவே எனக்கு சொல்லனா மகிழ்ச்சி என்கிறான். யாரு? பாரதிதாசன். இந்த பாரதிதாசனை விட நீ புத்திசாலியா? மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையை விட நீ புத்திசாலியா? மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள் தான் என்ன செய்தார்? எழுதினார். என்ன எழுதினார்? தமிழ்தாய் வாழ்த்து. அவர் எழுதின தமிழ்தாய் வாழ்த்தை தான் நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறோம்? தமிழ்தாய் வாழ்த்தா இன்னி வரைக்கும் கடைபிடிக்கிறோம். விவேகானந்தரிடம் அவர் நேரடியாக வாக்குவாதம் செய்தார். உன் உங்களுடைய கோத்திரம் என்ன என்று கேட்ட பொழுது எனக்கு கோத்திரம் கிடையாது, நாங்கள் திராவிடர்கள் என்று சொன்னார். கோத்திரமற்றவர்கள் என்று சொன்னார் திருவனந்தபுரத்துல. அப்போ மனோன்மணியம் சுந்தரனாரை விட, அயோத்திதாச பண்டிதரை விட, அம்பேத்கரை விட, பாரதிதாசனை விட, பேராசிரியர் சிவத்தம்பியை விட, ஆண்டன் பாலசிங்கத்தை விட இந்த தற்குறி சீமான் புத்திசாலி என்று ஒரு கூட்டம் நம்புதுன்னு சொன்னா உங்களுக்கு இருப்பது பெயர் என்ன தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியுமா பிடிச்சிருக்கு? உங்களுக்கு தேவை வைத்தியம். ஏன்னா நீங்க எல்லாம் பைத்தியம். வேற என்ன சொல்றதுன்னா கோவம் வருமா வராதா? இவ்வளவு அறிஞர்கள் இவ்வளவு படித்து இவ்வளவு ஆழ்ந்து சிந்தித்து ஆய்வு செய்து சொன்னதை ஏய் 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 ஏய்னு மேடையில பேசி கைத்தட்டு வாங்கிட்டு போது ஒரு பைத்தியம், அதை சுத்தி உட்கார்ந்து ஒரு பத்து பைத்தியம் கைத்தட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களை என்னன்னு சொல்றது? ஏன் திராவிடம், ஏன் ஆரியம் அப்படின்னு கேட்டா, அந்த காலத்துல எவ்வளவு இன்னல்கள் இருந்துச்சுங்கிறத பாபா சாஹேப் அம்பேத்கர் பட்டியல் இடுகிறார். அந்த பட்டியலை படிச்சோம்னா மானமுள்ள எவனுக்கும் கோவம் வரும். எவனா இருந்தாலும் மானமுள்ள எவனுக்கும் கோவம் வரும். பக்கம் இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு அம்பேத்கருடைய எழுத்தும் பேச்சும் பிராமணியத்தின் வெற்றி அப்படின்னு போடுறாரு. நீங்க பிராமணர் அல்லாத பெண்கள் திருமணம் ஆய் கட்டி கொடுக்குறாங்கல்ல, கேட்டுங்க, இதெல்லாம் எவ்வளவு கொடுமையாக இந்த மாநில இந்த இந்த நாட்டுல நடந்திருக்குன்னு. அம்பேத்கர் எழுதிய வார்த்தை ஏன் வார்த்தை இல்ல. அவளுடைய முதல் உடல் உறவின் பலன்கள் அவள் வணங்கும் கடவுள்களுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும் மந்திரம் அப்படிலாம் இருக்கு. பம்பாய் மாகாணத்தில் வைஷ்ணவ பிரிவின் புரோகிதர்கள் தங்கள் பிரிவை சேர்ந்த பெண்களை, அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, தங்கள் பிரிவை அவர் எழுதியிருக்கிறார், அம்பேத்கர் எழுதியிருக்கிறார், தங்கள் பிரிவை சேர்ந்த பெண்களை கன்னி கழிப்பதற்கு உரிமை கொண்டாடினார்கள் எழுதியிருக்கிறார் அம்பேத்கர் எழுதியிருக்கிறார். இதன் அடிப்படையில் தான் புகழ்பெற்ற மகாராஜா அவதூறு வழக்கு வந்தது.
அந்த பிரிவின் தலைமை புரோகிதர் கரோஷன் தாஸ் முல்ஜி என்பவருக்கு எதிராக பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த வழக்கை கொண்டு வந்தார். முதல் இரவுக்கு உரிமை கோரும் வழக்கம் அதுவரை நிச்சயமாக இருந்தது என்பதை அது காட்டுகிறது. எவ்வளவு கொடூரமான காலத்தில் நாம் வாழ்ந்திருக்கிறோம்னு தெரியுதா? திருமணமான பெண்கள் பெண்கள் வேறு யாருக்கு திருமணமானாலும் அந்த பெண்களோடு முதல் இரவை கழிக்கும் உரிமையை பார்ப்பனர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். நீதிமன்றத்துல வழக்கு போய் கேவலம். வேற ஒரு நாட்டுல இதெல்லாம் நினைச்சான்னா ஏண்டா அப்படின்னு கேட்டா மனுநீதியில எழுதி வச்சிருக்கிறாங்கிறான். மனு மனுநீதியில எங்க எழுதி இருக்குங்கிறத அம்பேத்கர் எடுத்து விரிவாக விவரிக்கிறார். படித்து விட்டு எனக்கு தூக்கம் வரல. இதைத்தான் பெரியார் கேட்டார், என்னடா இது வழக்கம் அப்படின்னார். செருப்பு கழட்டி அடிக்க வேண்டாமான்னு பெரியார் கேட்டார். கோவம் வருமா வராதா? நீங்க அதுல எழுதியிருக்காங்க பாருங்க, அம்பேத்கர் எழுத சொல்றேன். இவ்வாறு முதல் இரவில் உடல் உடலுறவு கொள்ளும் உரிமையை பொதுவாக கீழ்ச்சாதியினர் மீது செலுத்த முடியும் என்றால் பிராமணர்கள் அதை செய்ய தவறவில்லை. குறிப்பாக மலபாரில் இவ்வாறு தங்கள் உரிமையை விரிவுபடுத்தினார்கள். அங்கே மனு பிராமணர்களை பூதேவர்கள், பூமியின் எஜமானர்கள் என்று கூறினார். பிராமணர்கள் அதை விரிவுபடுத்தி மற்ற வகுப்புகளின் பெண்களுடன் வரைமுறையின்றி உடலுறவு கொள்ள உரிமை கொண்டாடினார்கள். குறிப்பாக மலபாரில் இவ்வாறு நடந்தது. அங்கே பிராமண சாதிகள் மகத்தாய முறையை பின்பற்றுகின்றன. இந்த முறையின்படி குழந்தை தனது தந்தையின் குடும்பத்தை சேரும். அவர்கள் தங்கள் சாதிக்குள் சட்டத்தையும் மத வழிமுறைகளையும் பின்பற்றி முறையாக திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் ஆனால் இதான் முக்கியம், பிராமண ஆண்கள் கீழ் சாதி பெண்களுடன் சம்பந்தம் என்ற பெயரில் தொடர்பு வைத்துக் கொள்ளும் வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அதாவது பார்ப்பன ஆண்கள் எந்த சாதியைச் சேர்ந்த பெண்களோடு வேண்டுமானாலும் அவர்கள் உறவு உறவு வைத்துக் கொள்வார்கள். அது அதுக்கு அதுக்கு இவங்க உடன்படணும். உடன்படலைன்னா தண்டிக்கப்படுவார்கள். அப்படி எழுதி வச்சிருக்காங்க சட்டத்தை. இதெல்லாம் கேட்டு கொதி தெளிந்தவர் பெரியார். அஹ் எத்தனை எத்தனை அஹ் நீங்க ஒண்ணு ஒன்னையும் படிச்சீங்கன்னா நீங்க வந்து பெண்களை தானமா கொடுக்கலாங்கண்ணா, பெண்களை நீ தானமா கொடுத்துருங்கண்ணா. இதுல கல்வி உரிமையை பத்தி எழுதுறாரு அம்பேத்கர் எழுத்தும் பேச்சும், பக்கம் இருநூத்தி இருபத்தி எட்டு. இந்த உலகில் பெண்களை எவ்வளவு கேவலமா பேசிருக்காங்கன்னு பாருங்க. அதைத்தான் பெரியார் கொந்தளிச்சார். இந்த உலகில் ஆண்களை சபலம் கொள்ள செய்வதே பெண்களின் இயல்பு. அதனால் அறிவுள்ளவர்கள் ஒருபோதும் பெண்களுடன் சேர்ந்து இருக்கும்போது எச்சரிக்கை இல்லாமல் இருக்க மாட்டார்கள். மனுநீதி. ஒரு பெண் தகப்பனா இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, மகனா இருந்தாலும் சரி, அவங்க கூட தனியா இருக்கக்கூடாதான். மனுநீதி. இதைத்தான் பெரியார் சுட்டி காட்டி கேட்டாரு. இதை கேட்டா நீங்க அவர் மேலேயே பழி போடுவீங்க. இந்த சீமான் இதை எடுத்து என்னைக்காவது பேசியிருக்கானா? ஒருவன் தனது தாய், சகோதரி, மகள் ஆகியோருடன் கூட தனிமையான இடத்தில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஐம்புலன்களும் சக்தி வாய்ந்தவை. கற்றறிந்தவனை கூட அவை ஆட்கொண்டு விடும்.
இதெல்லாம் இது இது எழுதி வச்சிருக்கீங்க நீங்க. வேற யாரும் வேதத்தை கேட்க கூடாது, கேட்டா அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து. ஏ அவ்வளவு பக்கம் பக்கமா இருக்கு, பக்கம் பக்கமா வச்சிருக்கிறேன். நீங்க கேஸ்ட் பிரைடுன்னு ஒரு நூல், மனோஜ் மிட்டா, நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன், அந்த நூலை படிங்க. கேஸ்ட் பிரைடுங்கிற நூலை வாய்ப்பு இருந்தா இணையத்துல கூட கிடைக்குது. மனோஜ் மிட்டாவுடைய கேஸ்ட் பிரைடு ஆங்கிலத்தில் இருக்கிறது. வாசிச்சுட்டு எனக்கு வந்து திரு டி கே இளங்கோவன் அவர்கள், நான் அவருக்கு நன்றி சொல்றேன். டி கே இளங்கோவன் அவர்களை சந்தித்த பொழுது அவர் நிறைய நூல்களை எனக்கு பரிந்துரைத்தார். அதுல இந்த மனோஜ் மிட்டாவுடைய கேஸ்ட் பிரைடு என்ற ஒரு நூல். திராவிடம் என்ன செஞ்சு கிழிச்சுங்கிறே இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு தலைவர், முன்னணி தலைவர், நான் அன்னைக்கு அறிவாலயம் போய்க்கின்ற பொழுது அவர் வேற எதுவும் பேசல, அவர் எத்தனை புத்தகத்தை வாசித்திருக்கிறேன், எவ்வளவு புத்தகத்தை வச்சிருக்கிறேன்னு சொல்லி எனக்கு எடுத்து எடுத்து காட்டுறார், பட்டியலிடுறார். இந்த புத்தகத்தை இவ்வாறு நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார். அப்படி பதிவிறக்கம் செய்து வாசித்த நூலு ஆடிட்டேன் படிச்சு, அவ்வளவு எவிடன்ஸோட எழுதியிருக்கிறான், டேட்டோட, எவ்வளவு சாதி அடக்குமுறைகள் இங்க நடந்துச்சு பார்ப்பனியத்தின் பேரில். இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டது திராவிடம். திராவிடம் என்ன செஞ்சது, என்ன செஞ்சது, என்ன செஞ்சதுன்னு கேட்கிறேல்ல. அப்போ அப்ப நான் எல்லாத்துக்கும் உனக்கு டேட்டோட எவிடன்ஸ் கொடுக்குறேன். சரி, இவ்வளவு வேண்டாம், நீ தூக்கி கொண்டாடுற, நீ தூக்கி கொண்டாடுற ஈழ அறிஞர்கள், ஈழத் தமிழர்கள், போராளிகள் தங்களை எப்படி அடையாளப்படுத்தினார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஸ்கிரீன்ல பாரு, படி சீமான் படி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கியூபாவில இந்த மாதிரி போராளி குழுக்களுக்கான ஒரு கருத்தரங்கம் நடக்குது. அதுல கலந்து கொள்ளக்கூடிய போராளிகள் அவர்கள் அங்கே பேசிய சப்மிட் பண்ண அந்த அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல என்ன வாசிச்சிருக்கிறாங்க? Who are the Tamils, தமிழர்கள் நாங்கள் போராடுகிறோம் ஈழத்துல அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு கியூபால இருக்கவனுக்கு தமிழன் யாருன்னு தெரியணும்ல, அதுக்கு சொல்றாங்க who are the Tamils பிராக்கெட்ல திராவிடியன்ஸ் அவங்களே போட்டிருக்காங்க. யார் போட்டது? புலிகள் அமைப்பு, right. The Tamils have ancient culture and speak Tamil language which is one of the oldest languages of India that formed the Dravidian family spoken today in Tamil Nadu of India and Tamil Eelam of Ceylon, Singapore, Malaysia, Fiji, இந்த மாதிரி பல நாடுகளில் பேசப்படுகிறது. இந்த மொழி என்பது திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது. நாங்கள் திராவிட இனத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் தமிழர்கள், திராவிட மரபு வழி வந்தவர்கள் என்று எழுபத்தி எட்டுல நீ தூக்கி கொண்டாடுற புலிகள் கியூபாவில் என்ன செய்திருக்கிறார்கள்? உரையாற்றி இருக்கிறார்கள். எழுபத்தி எட்டுக்கு முன்னாடி போவோமா சீமான்? எழுபத்தி எட்டுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் போய் பேசுவோமா? எழுபத்தி எட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது the Dravidians and the Sinhalese in Ceylon, Tamil delegates for the Delhi conference in November nineteen forty. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நவம்பரில் டெல்லியில் நடைபெற்ற ஒரு கருத்தரங்கம். அதுல ஸ்ரீலங்காவிலிருந்து வந்த தமிழ் அறிஞர்கள், தமிழர்கள் அவங்க சப்மிட் பண்ணது என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? Ceylon and India were and are one and the same country. The Tamils of Ceylon பிராக்கெட்ல Dravidian and the South Indians பிராக்கெட்ல என்ன போட்டிருக்காங்க? திராவிடியன், தமிழர்களை திராவிடர்கள் என்றுதான் யாரும் அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள், ஈழத்து அறிஞர்களும். இப்ப அடுத்தது ஒண்ணு ஸ்கிரீன்ல காட்டுறேன். தமிழ் ஈழம் மலர செந்தமிழ் வேங்கை மாவை சோ சேனாதி ராசா. சேனாதி ராசா யாருன்னு போய் வரலாற்றை தேடி படிங்க.
அவர் எழுதுகிறார், சீமான விடெல்லாம் சீமான் இவரை இவரை விடலாம் பெரிய புத்திசாலியா, சேனாதிராசாவை விட புத்திசாலியா? சேனாதிராசா எழுதுகிறார், இலங்கை ஒரு தீவு, ஆனால் இலங்கை இரண்டு நாடுங்கிறார். அதுவும் ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்கு பின்னர் தான். அது கூட ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்கு பின்னர் தான் ரெண்டு நாடாச்சு, சிங்களர்கள் வந்த பிறகு. அதற்கு முன்னர் இலங்கை முழுவதும் ஒரே திராவிட நாடு என்கிறார். என்னன்னு சொல்றாரு? இலங்கை முழுவதும் ஒரே நாடு, திராவிடர் நாடு. சொல்றது யாரு? ஈழத்தமிழ் அறிஞர். இப்ப இவரை தெலுங்குன்னு திட்டுவியா சொல்லு? ஏன்னா நேத்து ஒருத்தன் ஒரு ஒரு ஒருவர் வந்து பேசுகின்ற பொழுது சொல்றாரு, எல்லாரையும் தெலுங்கு தெலுங்குன்னு இவனுங்க திட்டுவானுங்க. நேற்று ஒரு ஐயா சன் தொலைக்காட்சியில் பேசுகின்ற பொழுது சொல்லிவிட்டார், பெருஞ்சித்திரனார். என்ன எனக்கு சிரிக்கவா இல்லவான்னு தெரியல, எவ்வளவு பெரிய தியாகம் செய்த குடும்பம் அப்பா. பெருஞ்சித்திரனார் வந்து பெரியாரை போற்றி இருக்கிறார் என்று அக்கா அருள்மொழி சொன்னவுடன் பெருஞ்சித்திரனார் தெலுங்குன்ட்டான். என்ன பேசுவீங்க? முடிஞ்சு போச்சா? இவர்களுடைய அதிகபட்ச இவருடைய இப்ப நான் இவ்வளவு புத்தகம் எடுத்து வாசிச்சிருக்கேன்ல, இவ்வளவு புத்தகங்கள், இவ்வளவு ஆய்வுகள், இவ்வளவு தரவுகளோட நான் பேசிட்டு இருக்கேன்ல, இவர்களுடைய அதிகபட்ச ஆய்வு என்ன தெரியுமா? அதிகபட்ச ஆய்வு ஒவ்வொருத்தருடைய சிறுநீரையும் டெஸ்ட் பண்ணி, எப்படா டெஸ்ட் பண்ணுவீங்க எனக்கு தெரியலடா, ஒவ்வொருத்தர் சிறுநீரையும் டெஸ்ட் பண்ணணும், டக்குன்னு அவனுக்கு என்ன செய்யணும், இவன் ஒரு தெலுங்கன், அது ரொம்ப ஈஸி ஆய்வு இல்ல, இவ்வளவு எல்லாம் படிக்க வேண்டாம்ல, இது ஒரு ஆய்வு. பெரியார் என்ன செய்து கிழித்தார் அப்படின்னு நான் நேத்து ஒண்ணு சொன்னேன். ஏ அவர் தான் சொத்து பத்தெல்லாம் வந்து அறக்கட்டளையா மாற்றி கல்வி கொடுத்தாரா மருத்துவம் கொடுத்தாரான்னு ஒண்ணு. ஆ ஏன் என்ன கொடுத்தாரு? அறக்கட்டளையா மாத்தி வச்சு அது கட்டணம் வசூலிக்கிறார்களே ஒரு. இப்போ இப்ப அடுத்த அடுத்த ஆதாரத்தை சொல்றேன், ஸ்கிரீன்ல பாருங்க. இது இன்னைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்குது இல்ல, அந்த ஈரோட்டிற்கு அருகே திண்டல் என்ற ஒரு கிராமம். அந்த அந்த கல்லூரியினுடைய அந்த கல்லூரியை உருவாக்கியவர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகம் உயர்ந்த மனிதர் வி எம் கைலாச கவுண்டர் நூற்றாண்டு விழா வெளியீடு அப்படின்னு அந்த திண்டல் கல்லூரி வெள்ளாளர் கல்லூரியை உருவாக்கியதை பற்றிய புத்தகம் அது. அந்த புத்தகத்தில் அந்த கல்லூரி உருவாக்கப்படுகின்ற பொழுது என்ன நடந்துச்சுன்னு எழுதி வச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு? பெரியாரின் பெருந்தன்மைன்னு ஒரு பக்கம், கல்லூரி கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கு. அந்த கல்லூரி கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்த போது ஈவேரா பெரியார் அவர்களை ஐயா அழைத்து வந்தார். அப்போது அங்கே ஐயாவோடு அப்போதைய ஈரோடு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் மு Chinnusamy, S C Sengottu Velappan, S Duraisamy Gounder போன்றவர்கள் இருந்தார்கள். எவ்வளவு ஏக்கர் வாங்கப்பட்டுள்ளது என ஐயா கேட்டார். இல்ல இல்ல படிக்க வைக்க போறீங்க, நல்ல விஷயம் பண்ணுங்க, எவ்வளவு ஏக்கர் வாங்கியிருக்கிறீங்க என்று ஐயா அவர்களை பார்த்து கேட்டார். அதற்கு பத்தரை ஏக்கர் மட்டுமே இப்போதைக்கு வாங்கப்பட்டுள்ளது என்றார். ஏக்கர் என்ன விலை என்று ஐயா கேட்டார். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று பதிலளித்தார்கள். உடனே பையிலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறை எடுத்து நன்கொடையாக கொடுத்து ரசீதை பெற்றுக்கொண்டார். அதோட நிக்கல. அடுத்தது கொஞ்ச நேரத்துல அங்க வந்து ஒரு கம்மங்கூழ் கொண்டு வர்றாங்க அவங்களுடைய இணையர். என்னம்மா இதுன்னு கேட்கிறாரு. கம்மங்கூழ் என்று சொல்லுகிறார். எனக்கு ஒரு சொம்பு குடு என்று வாங்கி அந்த கம்மங்கூழை குடித்து விட்டு அவர் தன்னுடைய மீசையை துடைத்து விட்டு, இந்த இன்னொரு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் நன்கொடையாக தருகிறேன், இது இந்த கம்மங்கூழுக்கு என்று சொல்லி ஐயாயிரம் ரூபாயை, டே ஐயாயிரம் ரூபாய் என்னன்னு தெரியுமா இன்னைக்கு இன்னைக்கு மதிப்புக்கு ஆஹ் இன்னைக்கு அங்க ஒரு ஏக்கர் எவ்வளவு தெரியுமா? இன்னைக்கு அந்த திண்டல் கல்லூரி இருக்கிற இடத்துல ஒரு ஏக்கர் எவ்வளவு தெரியுமா? பல கோடி ரூபாய். இன்னைக்கு மதிப்புக்கு பல கோடி ரூபாய். அன்னைக்கு மதிப்புக்கும் அது பல கோடி ரூபாய் தான். அன்னைக்கு மதிப்புல பார்த்தா ஐயாயிரம் ரூபாயை தூக்கி அப்படியே கல்லூரிக்கு நீங்க படிக்க வச்சுக்கோங்க, அந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு உதவும் என்று சொல்லி கொடுத்தவர் பெரியார். சீமான், நீ எத்தனை காலேஜுக்கு கொடுத்துருப்ப டொனேஷன் சொல்லு? வாங்கி தின்றுக்க நிறைய, அது எல்லாருக்கும் தெரியும். எத்தனை காலேஜுக்கு டொனேஷன் கொடுத்த, எத்தனை பிள்ளைங்களை படிக்க வச்சிருப்ப நீ? ஆதரவற்ற பிள்ளைகளை தத்தெடுத்து படிக்க வைத்த காரணத்தினால் அவர் தந்தை பெரியார் என்று பாராட்டப்பட்டார். நன்றி கெட்ட சமூகமாக தமிழ் சமூகம் மாறிவிடக் கூடாது என்பதற்காக நான் கதறி துடிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்னங்க, நான் பிறக்கும் போதே பெரியார் செத்துட்டார் இல்லையா? நான் பிறக்கும் போதே பெரியார் இல்லை. ஆனால் இவற்றையெல்லாம் கேட்டு கேட்டு படித்து பார்க்கின்ற பொழுது நம்ம ஏன் இன்னைக்கு பெரியாருக்காக இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கோம்னா, நன்றி உணர்வு. அந்த நன்றி உணர்வோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ சூத்திரன் வெளியில நில்லு என்று சொன்ன அந்த கொடுமையை நேரடியாக அனுபவித்தேன், பாதிக்கப்பட்டேன். அதனால நான் சொல்றேன், அந்த அந்த இடத்துல இருந்து நான் பேசுகிறேன். அப்போ இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு கொடுமை அனுபவிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத தரவுகளோடு எழுதிய தலைவர்களின் வாயிலாக அறிகின்ற பொழுது, ஆகா, இவர்கள் எல்லாம் இல்லை என்றால் நாம் என்னாவோம் என்ற நன்றி உணர்வோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். எனவே சீமான் வந்து என்ன செய்யக்கூடாது, ஊரை ஏமாத்துறதை நிறுத்தணும். ஆனா எனக்கு ஒரே ஒரு வாதம், ஒரே ஒரு கேள்விதான், அந்த கேள்வி நான் முடிச்சிடறேன். ஊடக விவாதங்களையாக இருக்கட்டும் அல்லது தமிழ் கேள்வியிலையா இருக்கட்டும், நம்ம இவ்வளவு ஆதாரங்கள் அடுக்கிறோம்ல, எல்லாமே ஆதாரங்கள், எல்லாமே ஆதாரங்களோட கேள்வி கேட்கிறேன்ல, ஏதாவது ஒண்ணுக்கு அந்த தரப்புல இருந்து ஆதாரத்தோட கேள்வியோ ஆதாரத்தோட பதிலோ வந்திருக்குதா? வசை மாறி பொழிவது, திட்டி தீர்ப்பது, இப்படி ஒரு சமூகத்தை மாற்றி வைத்திருக்கிறாரே அப்படிங்கிற வேதனையும் வருத்தமும் மிஞ்சி நிற்கிறது. சீமான் பேசுவது தமிழ் தேசியம் அல்ல, சாதியவாதம். சாதியவாதம் அது ஒரு நாஜி கருத்து என்று மயூரன் சொன்னார். எஸ், அது ஒரு ஒரு நாஜி கருத்தை பேசிக் கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய திராவிட இயக்க தலைவர்கள் மற்ற யாரையும் அவர் விமர்சிப்பதில்லை. காரணம், அவர் பார்க்கிறாரு, யாரு வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டியோ, யாரு எளிய இலக்கோ அவர்களை அடிப்பார். அப்படித்தான் அருந்ததியர்களை அவர் வந்து குறிவைத்து கடுமையாக தாக்கியது. ஏன்னா அருந்ததியர்கள் அப்படின்னு நினைக்கிறார் அவர். ஆனால் எல்லோரும், நாங்கள் எல்லோரும் இங்கே சகோதரர்கள், அண்ணன் தம்பியாக வாழ்றோம். இஸ்லாமியர்களை பிரிக்க நினைக்கிறாரு, வேற வேற சமூகங்களை பிரிக்க நினைக்கிறாரு, தமிழ்நாட்டை கூறு போட நினைக்கிறார், ஆர் எஸ் எஸ் பாஜக கைகளில் தமிழ்நாட்டை ஒப்படைக்க நினைக்கிறார். பெரும் சதி திட்டத்தோடு களமிறக்கப்பட்டிருக்கிறார். அனைத்து ஆதாரங்களையும் தமிழ் சமூகத்தின் முன் வைத்து விட்டேன். அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதர், பாரதிதாசன், மாலை சேனாதிராசா, ஏற்கனவே நான் வந்து அந்த ஆதாரத்தை வச்சிருந்தேன். யாரு? பேராசிரியர் சிவத்தம்பி எழுதிய ஆதாரத்தை வைத்திருந்தேன். மபொசி எழுதிய ஆதாரத்தை நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன். அது வைரல் ஆயிருக்கும். அதனாலதான் நான் இன்னைக்கு அதுல காட்டல, இல்லைன்னா அந்த ஆதாரத்தையும் காட்டியிருப்பேன். பெரியார் என்ன செய்தார் என்ற ஆதாரத்தை காட்டிவிட்டேன். எல்லா ஆதாரங்களையும் நான் முன்வைத்து விட்டேன். இந்த ஒரு வீடியோவுக்கு ஆதாரத்தோட பதில் சொல்ல முடிஞ்சா, தெம்பும் திராணி இருந்தா சொல்லுங்கடா என்று சொல்லி தொண்டை வலிக்குதுங்க. உள்ளபடி அந்த பத்து நாளா இதுக்காக கத்தி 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 தொண்டை வலிக்குது, கண்ணெல்லாம் வலிக்குது. விடிய விடிய உட்கார்ந்து தரவுல நீங்க டேபிள பாத்தீங்கன்னா தெரியும், முழுக்க புத்தகமா தான் கிடக்கு. குறிப்பெடுத்து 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 ஆனா விட்டுற மாட்டோம், இந்த சண்டைய விட போறது இல்லை. இந்த சண்டையில் ஆதாரங்களையும் தரவுகளையும் எங்கள் ஆயுதமாக ஏந்தி நிச்சயமாக கடைசி நிமிடம் வரை நான் போராடுவேன். சீமானின் முகத்திரையை தொடர்ந்து கிழிப்பேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை நீங்க சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.